ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர ஐம்பத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடல் இம்மையில் பெருஞ்செல்வம் அடைய சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. இந்த பாடலுடைய பொருள், அபிராமி அன்னையே, பிறைச்சந்திரனை சிரசில் சூடிக்கொண்ட பெருமானின் அழகிய தேவியாகிய அபிராமி தாயே, தேர் குதிரை மதங்கொண்ட யானை மாபெரும் மணிமகுடம் நவமணிகளான அழகிய பல்லக்கு பிற மன்னர்கள் கப்பமாக செலுத்திய பொற்குவியல் விலை மதிப்புமிக்க பொன்னாரம் ஆகிய உன் அழகிய அணிகலன்களெல்லாம் தவம் புரிந்து உன்னை வணங்கும் அடியவர்களுக்கு கிடைத்த பெரும் பேறுகளாகும். இந்த பாடலை சொல்லி அன்னையை வேண்டி வாங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய செல்வம் கிடைக்க பெறுவீங்க. தினமும் அபிராமி அந்தாதி பாடலை சொல்லி வாங்க, அனைத்து பேறுகளையும் பெற்று நல்வாழ்வு பெறுவீங்க. அபிராமி அன்னையை தினமும் தொழுது வணங்குங்க. இந்த அபிராமி அந்தாதி பாடல் நூறு பாடலையும் தினமும் பாடி வாங்க. அபிராமி அன்னையனோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.